பிரியமானவர்களே, நீங்கள் எந்த கடினமான சூழ்நிலையில் கடந்து போனாலும், எப்பேற்பட்ட பாடுகளாக இருந்தாலும், அதன் மத்தியிலும் என் தேவனுடைய கரம் எனக்காக செயல்படும் என்கிற உறுதியான நம்பிக்கை உடைய இருதயத்தின் ஆழத்தில் பதித்து கொள்ளுங்கள். உங்களை வெறுமனே தைரியப்படுத்துவதற்காக நான் இதை சொல்லவில்லை. செப்பனியாவின் புஸ்தகத்தில் மூன்றாம் அதிகாரத்தில் இருபதாம் வசனத்தில் நம்ம இதை வாசிக்க முடியும். அக்காலத்தில் உங்களை கூட்டி கொண்டு வருவேன், அக்காலத்திலே உங்களை சேர்த்து கொள்ளுவேன். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில சிறிது காலம் நாம் சில கடினத்தின் பாதையில நாம் கடத்தி விடப்பட்டாலும் நிச்சயமாய் நம்பிடுங்கள், என் தெய்வம் என்னுடைய இந்த சூழ்நிலையை மாற்றுவார். ஒரு பிராக்கெட் பீரியட் முடிந்த உடனே ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பார். அந்த அதிகாரத்தில் பத்தொன்பதாம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, அக்காலத்தில் உங்களை சிறுமைப்படுத்தின யாவரையும் தண்டிப்பேன். தேவன் உங்களுக்கு விரோதமாய் கிரியை செய்தவர்களை தண்டிக்கிற ஒரு காலம் உண்டு. நொண்டியானவனை ரட்சிக்கிற ஒரு காலம் உண்டு. தள்ளுண்டவனை சேர்த்து கொள்ளுகிற ஒரு காலம் உண்டு. அந்த வசனத்தை இப்படி வாசிக்கிறோம், அவர்கள் வெட்கம் அனுபவித்த தேவ பிள்ளையே, நீ வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் உன்னை அவர் புகழ்ச்சியும், வெட்கம் அனுபவித்த சகல தேசங்களிலும் உன்னை கீர்த்தியுமாய் வைப்பார். அர்த்தம், ஆண்டவர் இந்த காலை வேளையில இந்த நாளில் உங்களை நினைவுபடுத்துவது, எந்தெந்த இடங்களிலே நீங்கள் வெட்கப்பட்டீர்களோ, எந்தெந்த இடங்களிலே தலை குனிந்தீர்களோ, எந்தெந்த இடங்களிலே நொண்டி நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்ததோ, எந்தெந்த இடங்களிலே தள்ளப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்ததோ, இதெல்லாம் மாறி உங்களை கீர்த்தியாகி புகழ்ச்சியாக வைப்பார் என்று அவர் மீது உறுதியாய் நம்பிடுங்கள். ஆண்டவரே சொல்லுகிறார், நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைப்பேன். கர்த்தர் இந்த காலை வேளையில இந்த வார்த்தையினால் உங்களை தைரியப்படுத்துகிறார். God bless you.